அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, ரீசெண்டாவே பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த தருணத்துல அன்புமணி அண்ணா அவர்கள் வந்துட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறார்?
பாட்டாளி மக்கள் கட்சியில நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறது என்னவோ உண்மைதான். ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த பிரச்சனைகளுமே வரக்கூடாது என்பதற்கான ஒரு அடிப்படையா பார்க்கப்படுகிறது. இந்த சூழல்ல நம்ம முன்னதாகவே பார்த்திருப்போம், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு விடயங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா உறுப்பினர் சேர்க்கை, அதிலும் உண்மையான உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்றத முன் வச்சிருக்கிறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடலூர் மாவட்டத்துல இருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குறார் தம்பி.
ஆமாங்கண்ணா.
முதல்ல கடலூர் மாவட்டத்தை குறி வைக்கிறாங்க. கடலூர் மாவட்டத்துல இருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வரையும் ஒரு பயணத்தை மேற்கொள்ளவிருக்கிறாரு. எல்லா பகுதியிலுமே சென்று ஒரு கட்டமைப்பை வலுவாக உருவாக்கி அதற்கான முழு முயற்சியும் எடுத்து தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா கூட நம்ம Facebookல பார்த்திருப்போம், அண்ட் then செய்தித்தாளெல்லாம் பார்த்திருப்போம், கடலூருக்கு வரும் அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்பா நம்ம அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட கேட்கக்குள்ள அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்ப மாநாடு நடத்துறாங்க இல்லைங்களா, அந்த மாநாடு வந்து சிறப்பா நடந்துச்சுன்னு சொல்றதுக்காகவும், மாநாடை தலைமையேற்று நடத்திய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பாராட்டை தெரிவிக்கும் விதமாகவும் பொதுமக்களாக ஒன்று கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பங்கெடுக்கிறாங்க. இது போல ஒவ்வொரு பகுதியிலையுமே பாராட்டு கூட்டம், கொள்கை பார்ப்பு கூட்டம், கொள்கை விளக்க கூட்டம், தேர்தல் கூட்டம்னு சொல்லிட்டு நிறைய கூட்டங்கள் நடக்க போகுது. அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்துப்பா.
ஆனா அது மட்டும் இல்லாம கட்சியில ஒரு சைடு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு சைடு வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள்னு சொல்லி. அதே மாதிரி அன்புமணி அண்ணா அவர்களும் ஒரு சைடு வந்து தெரிவிக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் வந்து பொறுப்பாளர்கள் வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. இது மாதிரி வர்றதுனால கட்சியில எதிர்காலத்துல வந்து பிரச்சனை வராதா? எதுவும் வந்து ப்ராப்ளம் வராதாங்கண்ணா இதால?
ஆக்சுவலா என்னன்னா, இப்ப ஐயா சமீபத்துல அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, இன்னும் பல்வேறு பகுதியில அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா வந்து நான் அறிவிக்கிறது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. நாம இதை இப்படி பார்ப்போமே, எப்படின்னா, ஐயா அறிவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா கட்சியினுடைய முன்னாள் முக்கிய நிர்வாகிகள், முன்னாடி மாவட்ட பொறுப்புல இருந்தவங்க. சில கருத்து முரண்பாடின் காரணமாக, உள்கோஷ்டி பூசலின் காரணமாக அவங்க எல்லாம் வேலை செய்யாம இருந்தாங்க. அவங்க எல்லாம் தன்னுடைய ஏதோ செல்ஃப் ஒர்க்கோ சம்திங் ஏதோ எக்ஸ்ஆர்ஒய் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப ஐயா கூப்பிட்டதும் வந்துட்டாங்க. அண்ணன் போட்டிருக்கவங்க இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. சோ இப்ப இவங்க பிரிஞ்சிருந்தவங்களும் எங்க இருக்கிறாங்க? கட்சிக்குள்ள இருக்கிறாங்களா?
கட்சிக்குள்ளதான் இருக்காங்க.
இருக்கிறவங்க, அதாவது கரண்ட்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் கட்சிக்குள்ள இருக்கிறாங்களா?
முன்னாள் இன்னாள் நிர்வாகிகள் ஒன்னாயிட்டாங்களா? இதுல கோஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாளைக்கே ஐயா வந்து ஐயாவும் சின்ன ஐயாவும் தைலாபுரம் தோட்டத்துல ஒரு பிரஸ் மீட். எப்படி ஒரு மாவட்டத்துல 4 சட்டமன்ற தொகுதி இருக்குதா? சின்னவர் போட்டிருக்கவங்க 2 பேர் இருக்கிறாங்களா?
ஆமாங்கண்ணா.
ஐயா போட்டிருக்கவங்க 2 பேர் இருக்கிறாங்களா?
ஆமாங்க.
ஆளுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்துங்கப்பா. ஆளுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்து 4 பேருமே மாவட்ட செயலரா இருங்க. யார் உங்க தொகுதியில அதிகமா வந்து ஓட்டு வாங்கி காட்டுறீங்களோ அவங்களுக்கு மாவட்ட செயலர் பதவி என்பது நிலைத்திருக்கும். யார் கம்மியா ஓட்டு வாங்குறீங்க செயல்படலையோ பொறுப்பு ஓட்டு நீக்கோன்னு 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க?
புதுசா இருக்குதே ஆங்கிலே. டிஃபரண்ட் ஆங்கிள்ல இருக்குதே இது.
ஆமா தம்பி, நம்ம இப்படி யோசிக்கலாம்ல தம்பி. ஐயா அறிவிச்சிருக்காங்கப்பா, அண்ணா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப 4 மாவட்ட செயலரு, ஐயா மாவட்ட செயலர், அண்ணா மாவட்ட செயலர், 4 மாவட்ட செயலரு. நாளைக்கு இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகள்லாம் முடியடைஞ்சு தைலாபுரம் தோட்டத்துல ஒரு பகுதிக்கு, இப்ப உதாரணத்துக்கு கடலூர்னு எடுத்துக்கிட்டோம்னா நெய்வேலி, பண்ருட்டி, விருதாச்சலம், அடுத்தது சிதம்பரம், சாரி காட்டுமன்னார்குடி, சிதம்பரம் கடலூருக்குள்ளதான் வருது. சோ இந்த சட்டமன்ற தொகுதிலாம் இருக்குதா? இப்ப 4 மாவட்ட செயலர் இருக்கிறாங்களா? இப்ப இந்தா நீ இதை வச்சுக்க, நீ இதை வச்சுக்க, நீ உன் பொறுப்பு இந்த 2 சட்டமன்ற தொகுதி, இதுல நீ ஓட்டு வாங்கி கொடுத்தா உனக்கு மாவட்ட செயலர் பொறுப்பு இருக்கும், இல்ல மாத்திடுவோன்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் ஒன்றிணைந்து சொன்னா எப்படி இருக்கும்? நடக்கும்.
எதிர்பார்க்கலாம். நீங்க சொல்றதும் ஒரு வகையில கண்டிப்பா.
முன்னாள் பொறுப்பாளர்களும் உள்ள வந்துட்டாங்கல்ல கட்சிக்குள்ள.
ம். ஆமாங்கண்ணா.
ஏதோ ஒரு சின்ன சின்ன கருத்து முரண்பாடா இருந்தவங்களும் உள்ள வந்துட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
இது கட்சியை அடுத்த கட்ட கட்டமைப்புக்கும் அடிப்படையாகவும் இருக்கும்.
ஏன்னா இது ஏன்னா சில விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஐயா கூப்பிட்ட குரலுக்காக பழைய ஆளுங்களும் உள்ள வந்துட்டாங்க. நீங்க சொல்ற மாரி ஆல்ரெடி இருக்கவங்களுமே வந்து அண்ணன் அவர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்களும் இருங்கன்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற மாரி இந்த ஆங்கிள் வச்சு பாக்குறது மேபி இருந்தா சூப்பரா இருக்கும்ல. கண்டிப்பா.
நல்லா இருக்கும், பக்காவா இருக்கும். தேர்தல் வர இன்னும் ஒரு வருஷம் கூட கிடையாது. இறங்கி அடிங்க ஆவறதை பார்த்தோம்னா மாவட்ட செயலர்ல என்ன பண்ணுவாங்க?
ஆமா.
பொறுப்பை தக்க வச்சுக்கிறதுக்கும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கும் கட்டாயம் இறங்கி அடிப்பாங்க. இது எதிர்தரப்புல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஒரு பயமுறுத்தலா இருக்கும். தம்பி, அதிமுகவை வழிநடத்திய ஜெயலலிதா அவர்கள் புதுசா வீடு கட்டல, ஏற்கனவே கட்டி வச்சிருந்த வீட்டுல வந்தாங்க. அதே போல திமுகவை கட்டமைத்த கலைஞர் புதுசா வீடு கட்டல, ஏற்கனவே அண்ணாதுரை வந்து கட்டி வச்ச வீட்டுல குடியேறினாங்க.
ஆமாங்க.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்களால் கட்டப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி பிரிதொரு இயக்கத்தை சார்ந்த கட்சி கிடையாது. அப்பேற்பட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சி வீணா போவதை விடுவாங்களா? எல்லா கட்சியிலையும் அதிகார மாற்றம் வரக்குள்ளது நடக்கும். இப்ப நமக்கு நடக்குது, அவ்வளவுதான். இது கடந்து போகக்கூடிய சூழல். ஆனா கட்சியை வந்து நிலைகுலையவோ சீர்குலையவோ விட மாட்டாங்க. அது நிச்சயமா கட்சிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். அதற்கான காலம் கனியும்.
கண்டிப்பா. நீங்க சொல்ற மாரி இது ஒரு ஆலமரம் போல. இந்த ஆலமரத்துல சின்னதா ஒரு இல மட்டும் தான் இப்ப லைட்டா காத்துல வந்து ஆடி போயிது. அதுக்காக வந்து ஆலமரமே புடுங்கிட்டு போறோம்னு அர்த்தம் கிடையாதுல்ல.
அவ்வளவுதான். காத்து நின்றுச்சுன்னா இலையும் விழாது, ஒண்ணும் விழாது. இது அந்த காத்து நம்மளை சோதிச்சு பாக்குது, விழுமா விழாதானே.
அதேதான்.
இது விழுகிற இனம் அல்ல, விழுகிற கூட்டம் அல்ல, எழும்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாகண்ணா. நன்றிண்ணா.
நன்றிப்பா.